என்னப்பா இது, வடக்குல இருந்து நூலா வருது?
இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு பாரு, துண்டு வரும். அடுத்த வாரம் வேஸ்டியே வரும். தின்றா.
நூலோட தின்னா வகுத்துக்குள்ள பனியன் ஆயிருமே.
எல்லாரும் பனியனை வெளியே போடுவாங்க, நீ உள்ள போட்டுக்க. எவ்வளவு ஆச்சு?
பனியனா
குத்துவேன். பணம் எவ்வளவு ஆச்சு?
ஆமா, நீ என்ன காசு கொடுத்த எப்பவும் கடன் தானே.
எழுதிக்க. இந்த வடையில போர்வை வருதா என்னமோ. அடாடாடாடாடா, முருக பக்த முத்தம்மா கிளாமரா வந்திருக்கீங்க, அடையாளமே தெரியல. எங்க இருந்து வர்றீங்க?
பஸ்ல இருந்துதான்.
அதான் பார்த்தனே, ஆரம்பத்துல இருந்து எங்க வர்றீங்க? என்ன
அதுவா, எங்க அப்பா முருகனை பத்தி கதா காலாட்சேபத்தை முடிச்சிட்டு வர்றேன்.
கண்ணை திறங்க, பிரசாதத்தை தாங்க.
உங்களுக்கு இல்லாத பிரசாதமா தர்றேன்.
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
இந்தாங்க. அப்பனே முருகா.
கையில வேணாம், வாயில போடுங்க.
இவன் வாயில போடணும்னா ஒரு மூட்டை விபூதி வேணும்.
பையன் யாரு?
இவனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு கருவேப்பிலை கொத்து மாதிரி பத்தி வச்சிருக்கேன்.
உங்க பிள்ளையா?
பின்ன ஊராம்பிள்ளைவா கூட்டிட்டாலே
இத போய் கருவேப்பிள்ளைன்னு சொல்றீங்களே, கருவேல மரம்னு சொல்லுங்க முருகா.
ஏப்பா இதெல்லாம் சொல்ற, கிண்டல் பண்றாங்கல்ல.
ஆமா, இது உங்களுக்கு ஒரே பிள்ளை தானா?
இவனை பெத்து போட்டுட்டு அவ செத்து போயிட்டா.
தாய்ப்பாலுக்கு என்ன பண்ணீங்க?
பின்ன பார்வதியா வந்து கொடுப்பா. நான் ஒரு டெல்லி எரும மாடு வாங்கி வச்சிருந்தேன். பாலை பூரா இவன் குடிச்சிட்டான், கண்ணு குட்டி செத்து போச்சு.
ஓ, எருமை பாலை குடிச்சதுனால தான் இவ்வளவு இருட்டா இருக்காரா?
நல்ல வேளை பாலை பாதியிலே நிறுத்திட்டான். முழுசா குடிச்சிருந்தான் கொம்பு முளைச்சு வால் முளைச்சு சாணியே போட்டிருப்பான். அள்ள முடியாது.
ஏப்பா என்ன கிண்டல் பண்றியா?
அது சரி, பயணம் எல்லாம் எப்படி இருந்துச்சு?
ம், நல்லாவே இருந்துச்சு. நாங்க பஸ் ஏறினோமே, அந்த டிரைவர் பேரு திருமுருகன்,
கண்டக்டர் பேரு கார்த்திகேயன்.
நாங்க எங்கெல்லாம் போறோமோ அங்கெல்லாம் முருகன் எங்க கூடவே இருந்தாரு. அவ்வளவு ஏன், இந்த மூட்டையை தூக்குனாரே அவர் பேரு கூட முருகேசன்.
ஆமா, இந்த மூட்டைக்குள்ள என்ன இருக்கு?
முருகன் கொடுத்தது.
மூட்டையை முருகன் கொடுத்தாரா?
ம்,
அது எப்படி?
என்ன கேட்டா அங்கே கேள்ற.
அது எப்படிங்க?
எங்க அம்மா கச்சேரி பண்ணும்போது முன்னால, அது இல்லங்க, முன்னால இருக்கிற பக்தர்கள் எங்க அம்மாவுக்கு வெள்ளி பாத்திரம், பித்தளை பாத்திரம், தங்க பாத்திரம் எல்லாம் அன்பளிப்பா கொடுப்பாங்க.
மைக் இருக்கும்.
அதுதான் இது.
அப்ப முருகா வரட்டுமா?
நல்லது,
ஞான பண்டிதா வரட்டுமா?
வரட்டுங்களா?
பாடி முருகா போயிட்டு வர.
போயிட்டு வாங்க. ஞானப்பழங்களே போயிட்டு வாங்க. ம், அவங்க போய் ரொம்ப நேரமாச்சு.
மறந்துட்டேன்.
பாத்தியாடா, ஒரே பொண்ணுக்காக அந்த அம்மா எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு.
நானும் தான் உனக்கு ஒரே பையன். எனக்கு சொத்தா சேர்த்து வச்சிருக்க, ஊரை சுத்தி கடன் தான் வச்சிருக்க.
அதையாவது வச்சிருக்கேனே. புள்ளையாடா நீ, சேனக்கிழங்குல பெரிய சைஸ் மாதிரி.
கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும்.
உனக்கு கிழங்குன்னு சொன்னா கோவம் வரும், எனக்கு கிழங்குன்னு சொன்னா வாயு வரும்.
அதை விடுப்பா, நம்ம பணக்காரன் ஆகணும். அதுக்கு என்ன செய்ய போற?
அதுக்கு ஒரே வழி.
கள்ள நோட்டு அடிப்பறியா?
இல்ல, நல்ல நோட்டுக்கு வழி பண்றேன்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
என்னடா பாட்டெல்லாம் பலமா இருக்கு?
ம்,
துவையிலேயே காணோம், கொண்டு வரலையா?
ஐயோ மறந்துட்டேன். நான் போய் கருப்பம்மா கிட்ட மிளகா வாங்கிட்டு வந்துடுறேன்.
அக்கா, இந்தாக்கா மிளகா. என்ன மேல வீட்டுக்காரர் நம்ம வீட்டு கஞ்சில சாப்பிடுறாரு?
மேல வீடு ஏழை வீடு எல்லாமே எனக்கு ஒண்ணுதான். வெந்த கஞ்சில என்ன வித்தியாசம்? கொண்டா மிளகையா கொண்டா.
அடே மரகதா, பதினஞ்சு ஏக்கர் நிலம் ஐம்பது பவுன் நகையோட தம் பொண்ணை கொடுக்குறேன்னு உன் அண்ணன் முத்து கருப்பன் சொல்லி அனுப்பிச்சிருக்கான்.
ம்,
என்ன பண்ணலாம்?
இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? தங்கத்துக்கு நிறம் பார்க்கணுமா? எங்க அண்ணன் முத்துக்கருப்ப மகளுக்கு தான் தரம் பார்க்கணுமா?
அடேடு,
கூடிய சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு பேசி முடிச்சிட வேண்டியதானே.
எதுக்கு சங்கையா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டி.
அவனை என்ன கேக்குறது? நாம பார்த்து முடிவு பண்ணா சர்தான்.
சங்கையா சாப்பிடலையா?
கேக்குறாருல சொல்ல.
சாப்பிடலீங்க.
ஏன் சாப்பிடல?
நம்ம வீட்டு சாப்பாட்டு சாப்பிடாம வள்ளுவ மக பூவாயி கொடுத்த கஞ்சியை குடிச்சிட்டாருங்க. அது மட்டும் இல்லைங்க, பூவாய் எங்க நாத்து நடுதோ பாட்டு கேட்க அங்கேயே போயிடுறாருங்க. சின்னையா இப்ப நம்ம வயல் பக்கமே வர்றது இல்லைங்க.
நீ போட.
வள்ளுவ மகன் மேல சங்கைய ஆசைப்படுறாங்கிறத என்னால நினைச்சு பார்க்கவே முடியலீங்க.
சீனிச்சாமி, இந்த ஜோடி ஒண்ணு சேர்ந்தா எண்பது தலைக்கட்டு புரியும். எத்தனை தலை உருளுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்கு தான் ஒன்ன தேடிக்கிட்டு உன் ஊருக்கு வந்திருக்கேன்.
அதுக்கு என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க?
இந்த ஊர்ல பூவாய்க்கு ஒரு முறை மாப்பிள்ள இருக்கான்ல,
இருக்கான், அவனை ஏன் கேக்குறீங்க?
அவனை எப்படியாவது சரி கட்டி பூவாய்க்கு கட்டி வச்சுட்டா சங்கையாவுக்கு நாம பொண்ணை பார்த்து வேற இடத்துல கட்டிடலாம்ல.
ஓஹோ,
ஆமா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
ஐயோ, கடன்ல வாங்கி வச்சிருக்கேன்.
என்கிட்டே காசு கேக்குறியா? இந்தா.
கேட்க மாட்டேன், இனிமே இது உங்க கடனே. அண்ணே, விட்டுருங்கண்ணே.
சீனிச்சாமி, நீ மட்டும் தடுக்காம இருந்திருந்தா அந்த பயல கூறு போட்டிருப்பேன்.
நல்ல வேலையை கெடுத்தீங்க. இந்த காளி பையன் தான் உங்க ஊரு பொண்ணு பூவாய்க்கு முறை மாப்பிள்ள.
இவனா?
ஆமா, வருஷத்துல முக்காவாசி நாள் ஜெயில இருப்பான். ஜெயிலு இவனுக்கு சித்தப்பன் வீடு மாதிரி.
சீனிச்சாமி, எப்படியாவது பூவாயி கழுத்துல இந்த பய தாலி கட்டணும். அதுக்கான ஏற்பாட்டை நீ தான் பண்ற.
கவலையை விடுங்க, காரியத்தை கச்சிதமா நான் முடிச்சிடுறேன்.
நாடு போற போக்க பார்த்தா பேப்பரே படிக்க முடியல. வெட்டு குத்து கொலை.
இந்தாங்க பாய் பாலு.
ரெண்டு மூணு ஒரு வார காசு தரணும்ல. இந்தா. ம் ஏய் இந்தா. என்ன ரொம்ப வருத்தமா இருக்க? தேர்தலில் நிக்க போறியா?
எனக்கு தான் ஓட்டே இல்லையே.
ஆ, உன் வயசு பையனுக்கு ஓட்டு கொடுத்துட்டா நாடு கிடுக்கிடுன்னு தாடா ஆயிடும்.
சும்மா இருங்க பாய், நானே ரொம்ப வருத்தமா இருக்கேன்.
என்னடா வருத்தங்கிற? கப்பல் கப்பல் கவுந்துருச்சா?
இல்ல, இது அதை விட பெருசு.
ஏய் முத்துவேலு, எந்த விஷயமா இருந்தாலும் இந்த சிக்கந்தர் பாய்கிட்ட சொல்றா, நான் தீர்த்து வைக்கிறேன்.
இல்ல பாய், அத போய் எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும்?
சும்மா சொல்லுடா, நாம ரெண்டு பேரும் எவ்வளவு நாள் சிநேகிதம்.
அது எங்க அக்கா பூவாயும் மேல வீட்டுக்காரர் மகனும் ஒன்னா பழகுறாங்க. எங்க அக்காவுக்கும் கட்டிக்கிறதுக்கு சம்மதம் தான். ஆனா மேல வீட்டுக்காரங்க சம்மதிப்பாங்களா? இல்ல ஊர் தான் ஒத்துக்குமா? நீங்களே சொல்லுங்க பாய்.
முத்துவேலு, மனசு ஒத்து போயிட்டா ஜாதி மதம் நிறம்லாம் கிடையாதுடா. அல்லாஹ் காப்பாத்துவாரு, வருத்தப்படாத.
அட, பெரிய தனக்காரங்களா நம்ம வீட்டை தேடி வந்திருக்கீங்க. யாரையாவது வெட்டணும் குத்தணும் அப்படின்னா தானே என்ன தேடி வருவீங்க.
அட நீ ஒண்ணு, உன் கல்யாண விஷயமா தான்ப்பா உன் பெரியாத்தா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் கல்யாண விஷயமா? எனக்கு எவன் பொண்ணு கொடுப்பான்?
எவன் பொண்ணு கொடுப்பான்னு நீ கேக்குறியா? ஏண்டா உன் மாமா மவ சடங்காயி ரெண்டு வருஷமா வீட்டுல இருக்கா, உன்னை தவிர எவன்டா காட்டிட்டு போயிடுவான்?
இப்போ பொண்ணு கேட்கணுங்கிற கேட்டுருவோம்.
ஒண்ணுமே சொல்லாம திடும்னு வந்து பொண்ணு கேட்டா எப்படி?
திடுதுப்புன்னு என்ன? முறை மாம முறையோட பொண்ணு கேட்டு வந்திருக்கான், பேசுற வேண்டியதுதானே.
சடங்காயி ரெண்டு வருஷம் ஆச்சு, முறை மாமன் முறைய செய்ய கூட வரல. அப்புறம் என்ன முறை மாமன் எல்லாம் வேண்டி கிடக்கு?
ஏன்பா அவன் இருந்தா வரமாட்டானா? அவனை தான் ரெண்டு வருஷம் ஜெயில பிடிச்சு போட்டாங்களே.
கடை இத சொல்ல உன்னை இங்க கூட்டியாந்த.
நான் வரேன் சின்னாயி.
தம்பி சின்னக்கால, இந்த பொண்ணுதான்ப்பா நீ கட்டிக்க போறவ.
அடாடாடாடா, பாவாடை கட்டின போது பார்த்தது, இப்ப மேலாடை கட்டினதும் சீம தக்காளி மாதிரி சும்மா ஜிலு ஜிலுன்னு இருக்கா. இவ்வளவு அழகா இருப்பான்னு தெரிஞ்சா நான் ஜெயில இருந்து செவரேறி குச்சி வந்திருப்பனே. பெரியாத்தா, சேலை எடுத்து கொடுத்து கட்டிட்டு வர சொல்லு.
பூவாயி, இந்த புடவை எடுத்துட்டு போய் கட்டிட்டு வாமா.
வேணாம், எனக்கு பிடிக்கல.
புடவையே பிடிக்கலையா இல்ல மாப்பிள்ளையே பிடிக்கலையா?
ம், ரெண்டும் தான்.
ஏன் புடவையே பிடிக்கலன்னா வேற எவன் கொடுத்தா உனக்கு பிடிக்கும்?
சின்னக்கால வார்த்தை அளந்து பேசு. பொண்ணுக்கு பிடிக்கலன்னா அத்தோட விட்ட வேண்டியதானே.
இன்னும் என்னப்பா பேச்சு? குடிகாரனையும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவனையும் நான் கட்டிக்க மாட்டேன்.
என்னது, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன கட்டிக்க மாட்டியா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க தான் நாட்டை ஆண்டிருக்காங்க தெரியும்ல.
அவங்க தேச விஷயமா போனாங்க, உங்கள மாதிரி ஒண்ணும் இல்ல.
திருடிட்டு ஜெயிலுக்கு போனவங்களுக்கு எல்லாம் இந்த வீட்டுல பொண்ணு இல்ல.
ஏ மாமா, உன் குடும்பத்துக்கே கொழுப்பு ரொம்ப ஜாஸ்தியா. யோ இங்க பாரு, உனக்கு ஒரு வாரம் டைம் தரேன், அதுக்குள்ள கல்யாண தேதியை சொல்லி அனுப்பு. இல்ல உன் பொண்ணை தூக்கிட்டு போய் தாலியை கட்டிடுவேன். இல்ல எந்திரிக்க.
டேய் சின்ன காலை நில்லுப்பா, பேசிக்கலாம்.
அட சும்மாரியா, என்ன இந்த ஆள்கிட்ட பேச வேண்டியிருக்கு?
வாடி, தட்டை எடுத்துக்க, பஸ்ஸுக்கு காசு கொடுக்காம போயிட போறான்.